வணக்கங்க. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க, இப்போ ஒரு நாலஞ்சு வீடியோவுக்கு முன்னாடியே ஒரு லைவ் டெலிகாம் எங்கள் ஏரியாவில் நடந்துச்சு. அது என்னென்னா, லோக்கலில் வந்து ஒரு திருவிழா ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க. அதில் வந்து ஹரிச்சந்திரா நாடகம் நடத்துனாங்க. முன்னாடிலாம் ஊரில் ஒரு ஃபங்க்ஷன் நடத்தினாக்கா லோக்கல் ஆப்ரேட்டர் என்ன பண்ணுவாங்கனாக்கா, தனியாக ஒரு டிரான்ஸ்மீட்டர் போட்டு அந்த சேனலை வந்து கேபிள் டிவியில் லைவ் படுத்துவோம். அப்போது எப்படின்னாக்கா, இந்த மாதிரி மானிட்டர் வச்சு ஒரு மானிட்டர்லேருந்து ஒரு சேனலை எடுத்து கொண்டு வச்சு அந்த இடத்துல கேமரா லைவ் பண்ணி இது மூலிமா கொடுத்து அப்படியே எடுத்து நம்ம டிரான்ஸ்மிட்டர் வழியாக மக்களுக்கு வந்து லைவ் டிவி வந்து அப்போதைக்கு நடத்திக்கிட்டு இருந்தோம். இப்போ நாளடைவில் என்ன ஆச்சுனாக்கா, அது வந்து இன்டர்நெட்டாக மாறி நெட்டு கனெக்ஷன் அப்படிங்கிற போயிடுச்சு. அதனால் வந்து லைவ் பண் நடத்த முடியல. அப்படின்னால நம்ம என்ன பண்ணிடணும், இந்த வருஷம் அந்த லைவ் எப்படியா நடத்தி ஆகணும் அப்படிங்கிறதுனால வந்து நம்ம ஆல்ரெடி வந்து இன்டர்நெட்டில் வந்து நம்ம ஃபைபர்லேயே வந்து இன்டர்நெட்டை கனெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். அப்படிங்கிறனால வந்து நம்ம என்ன பண்ணோம், நம்மளுடைய லோக்கல் சேனல் தனியாக நமக்குன்னு ஒரு லோக்கல் சேனல் ஓப்பன் பண்ணிட்டோம். அந்த லோக்கல் சேனல் வழியாக மக்களுக்கு இல்லம் தேடி நம்ம என்ன என்ன நடக்குது ஃபங்க்ஷன், அந்த ஃபங்க்ஷனை வீட்டிலேருந்தே பார்த்துக்கலாம் அப்படிங்கிறனால வந்து ஒரு வீடியோ லைவ் பண்ணி போட்டிருந்தோம். அது என்னன்னாக்கா, எங்கள் ஊரில் வந்து லோக்கலில் திருவிழா நடத்துனாங்க. திருவிழாவில் ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க. ஹரிச்சந்திரா சம்பூர்ண ஹரிச்சந்திரா நாடகம். அந்த நாடகம் நடத்துனாங்க. அந்த நாடகத்தை வந்து நம்ம ஒரு மோடம் அந்த ஏரியாவில் அந்த இடத்துல கொண்டு ஒரு சிக்னல் வச்சு மோடத்தை செட் பண்ணி அந்த அந்த நெட்டு வழியாக நம்ம வந்து லைவாக வந்து இன்டர்நெட்டு மூலிமா லைவாக அன்னன்னைக்கு நடந்த மூன்று ராத்திரி நடந்துச்சு. மூன்று ராத்திரி வந்து நம்ம ஹரிச்சந்திரா நாடகத்தை லைவ் பண்ணோம். இதனால் என்ன நடந்துச்சுனாக்கா, மக்களை வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து வீட்டிலேருந்தே அந்த நாடகத்தை தெளிவாக பார்த்துக்கிட்டாங்க. ஏன்னா கூட்டத்தை சரியாக பார்க்க முடியாது, சவுண்டு ஓவராக இருக்கணும். அதனால் வீட்டிலேருந்தே பார்த்தாங்க நிறைய பேர். அப்படி தான் ஆரம்ப கட்டத்தில் வந்து நம்ம வந்து கேபிள் டிவியில் லோக்கல் சேனல் ஏதாவது ஃபங்க்ஷனாக இருந்தாலும், ஊரில் திருவிழா இருந்தாலும், இல்லை ஊரில் காதணி விழா, கல்யாணம், இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் நம்ம வந்து லைவாக நடத்துவோம். அந்த லைவ் டிவி வந்து நம்ம லோக்கலில் வீட்டில் ஆன் பண்ணி வச்சுக்கிட்டு இங்கே எங்கெங்கெல்லாம் கேபிள் டிவி ஓடுதோ அந்தந்த கேபிள் ஆப்ரேட்டர் மட்டும் லைவாக வீட்டில் உட்காந்து பார்த்துவாங்க. அப்படிலாம் கோயில் திருவிழா, காதணி விழா, கல்யாண விழா, வளைகாப்பு விழா, அப்படிலாம் ஏகப்பட்ட ஃபங்க்ஷன் வந்து லைவாக நடத்தணும். அந்த லைவாக நடத்தினால அதெல்லாம் இப்போ நடத்த முடியாத சூழ்நிலை போனதுனால அதுக்கு என்ன மாற்று ஐடியா பண்ணலாம் அப்படிங்கிறனால நம்ம இந்த மாதிரி ஒரு மோடத்தை அமைச்சு அந்த மோடத்து வழியாக லைவாக யூடியூப் சேனல் வழியாக அவங்களும் இந்த யூடியூப் நம்மளோட யூடியூப் சேனல் வந்து K P G Vision கேபிள் டிவி அப்படின்ற அந்த விஷன் வாயிலாக அனைவரும் அந்த யூடியூப் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. அதில் வந்து எந்த மாதிரி சுப காரியங்கள் நடந்தாலும் அதை வந்து லைவ் படுத்துவோம், நீங்கள் வீட்டிலேருந்தே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இப்போ வந்து ஒரு மூணு நாலு வீடியோ வந்து லைவ் பண்ணோம். நைட்டு ஃபுல்லாக நடந்துச்சு அந்த லைவ் வீடியோ. அந்தமாரி இப்போ அனைத்து ஆப்ரேட்டர் வந்து நம்ம என்ன போச்சு இப்போ லைவ் நடத்த முடியல அப்படின்னு யோசிக்காதீங்க. எல்லா ஆப்ரேட்டரும் வந்து லோக்கலாக ஒரு சேனல் ஓப்பன் பண்ணி வச்சுங்க. அந்த சேனல் வழியாக வந்து இதுமாரி இன்டர்நெட்டை கனெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு லைவ் படுத்துங்க. எந்த ஃபங்க்ஷனில் வந்து விட்டுறாதீங்க. அதுக்காக தான் நம்ம வந்து இந்த லைவ் டிவி நடத்தினோம். உங்களுக்கு எங்கேயாவது இந்த மாதிரி ஃபங்க்ஷன் நடத்தணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுனாக்கா எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து உங்களுக்கு லைவாக நடத்தி தரோம். சரிங்களா? அப்படி இங்கே எங்கேயா இருந்தாலும் சரி தான், நம்ம வந்து அரியலூர் மாவட்டம், நீங்கள் எங்கே கூப்பிட்டாலும் நாங்கள் வருவோம். அதுக்கேற்ற சார்ஜஸ் வந்து ஸ்ட்ரெஸ் ஆகும். உங்களுக்கு லைவாக யூடியூப்பில் வந்து சேனல் நடத்தி காட்டுவோம். நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.